குண்டு மல்லி அழகி தூக்குது. கோழி ருசியா இருந்தா கோழிய திம்ப.
ஆமா, இது யாரும்மா இது? அனைவருக்கும் வணக்கம். நான் பிதிஷன். இன்றைய தினம் நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அம்மைக்கு வந்து நான் நிற்கிற இடம் வந்துட்டு அச்சு சாரி எங்கள் அந்த நெல்லியடியில் இருக்கிற எங்கள் மாமா அந்த கராச்சிக்கு முன்னுக்கு தான் வந்து நான் நிற்கிறேன். உண்மைக்குமே நேற்று பார்த்துருப்பீங்க, அண்ணான்ற அந்த அண்ணாண்ட எழுத்தெழுதின வீடியோ எல்லாமே வந்து பார்த்துருப்பீங்க. அப்போ இன்றைய தினமே வந்து நல்ல ஒரு காணொலி தான் வந்து உங்களுக்கு நாங்கள் காட்ட போகிறோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போகிறீங்க. நல்ல ஒரு காணொலின்னு சொல்லிக்கல உண்மைக்குமே என்னென்னு யோசிப்பீங்க. நேற்று அண்ணாண்ட எழுத்தெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி வந்து எழுத்துக்கு வந்துட்டு dance வீடியோ, dance பண்ணின வீடியோ எல்லாமே வந்து இருக்கு. dance பண்ணது மட்டும் இல்லாமல் சமையல், அதாவது வந்து இது ஒரு அண்ணா தான் வந்துட்டு ரைஸ் எல்லாமே வந்து செஞ்சது. அப்போ அந்த அண்ணா ரைஸ் செய்கிறதுலேருந்து மற்ற dance ஆடுறதுலேருந்து எல்லாமே வந்து ஒரு வீடியோ நாங்கள் வந்து எடுத்து வச்சுட்டு இன்னுமே வந்துட்டு ஒன்றும் எடிட் பண்ணல. அப்போ நான் வந்து இன்ட்ரோ கொடுக்க மறந்துட்டேன். அப்புறம் ஒரு இன்ட்ரோ கொடுத்துட்டு நாங்கள் வந்து வீடியோ பார்க்கலாம்னு தான் சொல்லி யோசிச்சது. வந்த வகையில் வந்து உண்மைக்குமே dance வீடியோ எல்லாம் வந்து எடுத்து வச்சிருக்கோம். அது எல்லாத்தையுமே நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். உண்மைக்கு வந்து நல்ல பார்க்கக்கூடிய மாதிரி, அதாவது எல்லாருக்குமே வந்து பிடிச்ச மாதிரி வந்துட்டு நல்ல ஒரு dance வீடியோ மற்றும் சமையல், அதாவது வந்து அண்ணா சமையல் ரைஸ் போடுறதுலேருந்து நாங்கள் சாப்பிட்றதுலேருந்து எல்லாமே வந்து எடுத்து வச்சுக்கோம். அதை தான் நீங்களுமே பார்க்க போறீங்க இந்த வீடியோவில். தொடர்ச்சியாக அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாங்க சேனல்காரன் பெஸ்ட் டைம் போறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பட்டன் ஒன்று சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும். உண்மைக்குமே வந்துட்டு நல்ல ஒரு காணொலியாக வந்து இருக்கும்னு நினைக்கிறேன். காப்பரேட் பிரச்சனை எதுவும் வருமோ தெரியல. என்னன்னு சொன்னால் ஃபுல்லாக வந்து சினிமா பாட்டுக்கு தான் வந்துட்டு ரெண்டு கேர்ள்ஸ் மற்ற வந்துட்டு பாய்ஸ் ஊர் படிக்கல எல்லாமே வந்து ஆடின வீடியோ எல்லாமே இருக்குது. தொடர்ச்சி வந்து பாருங்க. மற்றது அண்ணா அண்ணியாக்களுமே உங்களுக்கு காட்டக்கூடிய மாதிரி இருக்கும். சமைச்சு நல்லபடியாக, அதாவது மதியம் சாப்பிட்டு நேற்று பார்த்துருப்பீங்க, இரவு சாப்பாடுமே வந்து சாப்பிட்றாங்க. அதே மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். தொடர்ச்சி அந்த வீடியோ பாருங்க. வீடியோ போகிறாக்குன்னு சேனல்காரன் பெஸ்ட் டைம் வரீங்கன்னு சொன்னால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதிலே பெல் பண்ணணும்னு சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ இல்லாமல் வந்து உங்களோட உணவு கொண்டு வரும். இப்போ நாங்கள் தொடர்ச்சி வந்து வீடியோ பார்க்கலாம். உள்ளே போய் பார்த்துட்டு எப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுவோம். ரைஸ் போடுறாரு கொள்ள என்ன இப்படி அள்ளி போடுறீங்க? ரைஸ் போடப்படுதா? சும்மா தூள் கிளப்ப போறாரு பாருங்க. தூளாலாம் அள்ளி கொட்டுறார். சூ
அவடோ அவடோ
ம் பட்டுங்க வாங்க. என்ன கையால் பிடிக்கிறீங்க?
என்ன
போல நான் ரச்சி அள்ளி அள்ளி போட்டு இருங்க, நான் சொல்ல மாட்டேன். இங்கே தான் ரைஸ். எங்க ஆட போயிடணுமாமே? நீங்கள் ஆடுவீங்களோ? ஆ சரியா.
லீக்ஸ் எடுக்கணும், லீக்ஸ் எடுக்கணும் மச்சான்.
சரியா? இப்போ எது
மறக்கல, நான் இதை எடுக்கிறத பார்த்து
இல்லை இல்லை எடுங்க, லீக்ஸ் எடுங்க. இல்லை வட்டி யாருங்க வச்சதெல்லாம்?
நான் தான் மட்டும்.
நீங்களும் எல்லாம் வட்டி நீங்கள் இது வட்டி தெரியலையோ?
ஓ எல்லாம் வட்டி தண்ணி சரி, நான் மட்டும் தண்ணி வடிய விட்டு பழுதா போய் தண்ணி வடிய விட்டு பழுதா போயிருந்தேன்.
ஆ ஆ ரைட். நல்ல ஒரு இடம் என்ன கேஸ் கூட நல்ல.
கேஷ் மட்டும் திருப்பி எடுத்துறாங்க.
சரியா? வெட்டுங்க வெட்டுங்க. சூ ஓகே, நாங்கள் போட்டு பார்ப்போமா? ஓகே, இப்போ அம்மா சாப்பாடு போடுறாவ, போடுங்கம்மா. அம்மா சிக்கன் போடையிலையே. அம்மா அவருக்கும் போட்டு கொடுனே அம்மாக்கா. அம்மா போட்டு கொடுனே அம்மா அவருக்கு. சாப்பிட்டீங்களா நீங்கள்? ஆ யார் இது? யார் இது? அம்மா இது யார் அம்மா இது? அம்மா யாருவா? புது ஆளா கிடக்குங்கட்டு இப்படி கதைக்காம இருக்கக்கூடாது பக்கம் தெரியும். வாங்க சாப்பாடு போடுங்க அம்மா அப்பாக்களுக்கு. இங்கே போடப்படுது சாப்பாடு. ஏன் சாப்பிடல இன்னும்? இங்கே இன்றைய கல்யாணம் வீட்டு நாளுன்னு சாப்பிடக்கூடாது சரியோ? மனச்சாச்சிலாம் சாப்பிடு. இந்த கல்யாணம் நாட்டு சாப்பிடக்கூடாது இல்லை, இந்த சாப்பிடக்கூடாது, சாப்பிடாங்க இன்றைக்கு. இங்கே அக்கா ஏய் டிக்டாக் செய்யலையோ? ஆ இங்கே நீ இங்கே வா, எங்கே போகிற நீ இப்படி. யாருக்கு யாருக்கு? ஆ கொடுங்க, நான் இப்போ காட்டுறேன், கொடு. இங்கே வா. ஐயோ அவங்களுக்கு செல் செல் போடுறாங்க. யாருக்கம்மா போடுறீங்க? ஆ ஆ அவன் அம்மா எனக்கு போட்டாச்சோ? சாப்பிடுவோமே நம்மா. ஓகே, பார்த்தீங்க சொன்னால் இப்போ நாங்கள் எல்லாமே வந்து சாப்பிட்டாச்சு. இது உண்மைக்குமே சாப்பிட்டுட்டு இருக்கத்தானே எல்லாம் தகவல் வந்துச்சு. என்னென்னா அந்த ஆடுறாக்காக வந்து ஆட்கள் வந்து கொண்டிருக்கிறோமா. இப்போ எல்லாம் ரெடியாக இருக்கும். இப்போ dance வந்து பார்க்குறாக்கு நல்லா இருக்குமாமன்னு சொல்லி இப்போ நாங்கள் எல்லாம் சாப்பிட்டுட்டோம். இப்போ கைந்த நாள் முன்னுக்கு அந்த ஆட்கள் வாராக்கு முன்னமே மியா மியான்னு கத்தி கொண்டிருக்கிறார். அந்த வகையில் வந்துட்டு இப்போ நாங்கள் dance ப்ரோக்ராம் வந்து ஆரம்பமாக போய் இப்போ பாட்டு இல்லாமல் வந்து செட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இப்போ நாங்கள் அதையுமே வந்து உங்களுக்கு காட்டக்கூடிய மேகம் இப்படி தான் பார்த்து எங்கள் இடத்து பிள்ளைகள் வந்து இப்படி தான் யார் முறைன்னு சொன்னால் அப்படி தான் கத்துறது. அப்போ அதால் வந்து இப்போ நாங்கள் ரெடி ஆகுது, எல்லாமே ரெடி ஆகுது. உங்களுக்கு நீங்களும் இப்போ நாங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களுமே வந்து அதை பார்த்து சந்தோஷப்படணும் என்ன. அந்த வகையில் வந்துட்டு இப்போ நாங்கள் dance ப்ரோக்ராம் வந்து ஆரம்பமாக போதும். அதேமாதிரி வந்து பாருங்க, பார்த்து இந்த கருத்துக்களை வந்து அப்படி கண்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்குமே நல்லா இருக்கும்னு தான் நான் சொல்கிறேன். நீங்கள் எப்படி சொல்கிறீங்களோ எனக்கு தெரியும். ஆனால் வந்து உண்மைக்குமே இது நல்லா இருக்கும். பாருங்க, பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இப்போ நாங்கள் தொடர்ச்சியாக கதைச்சு ஒன்று இருக்காமல் இப்போ அவங்க வந்தோடனே நான் உங்களுக்கு என்ன மாதிரின்னு சொல்லி வந்தோடனே நாங்கள் ஒரு காண்பிக்கிறேன் பாருங்க. என்னண்டு ஆ மோதகம் சாப்பிட போகிறோம் நாங்கள்.
மோதம் மோதம்.
மோதகம் எல்லாம் கிடக்கு, நாங்கள் வந்தோடனே பார்ப்போம்.
இறக்கி வச்சிருக்கேன் கருத்து கோழி மிளகு போட்டு இறக்கி வச்சிருக்கேன் கருத்த கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சு இருந்தா கோழி குமரி ருசியா இருந்தா சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன் கருத்த கோழி சரக்கு வச்சிருக்கேன் இறக்கி வச்சிருக்கேன். கோழி ருசியா இருந்தா கோழிய திம்ப மரிய திம்ப மாம்பழ குயிலே மார்கழி மன்மத பயலே.
போன வருஷம் நீ
இது சேவலத்தான் கற்பழிக்கும் ஜல்சா கோழி.
இறக்கி வச்சிருக்கேன் கருத்து கோழி மிளகு போட்டு வறுத்து வச்சிருக்கேன்.
இறக்கி வச்சிருக்கேன் கருத்த கோழி மிளகு போட்டு வறுத்து. படவே இல்லை.
தொட்டு தொட்டு ரசிப்பம்மா, தொட்டில் கட்ட நினப்பம்மா. மடிச்சு நீதான் உன் இடுப்பில் சொருகுற. குண்டு மல்லி அழகி பொத்துக்குது.
ஓகே, ஃபைனலாக வந்து பார்த்துருப்பீங்க. உண்மைக்கு வந்துட்டு இப்போ தான் வந்து எல்லாம் முடிஞ்சு வந்த நாங்கள். உண்மைக்குமே dance ப்ரோக்ராம் எல்லாம் வந்து எப்படி இருந்ததுன்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு நல்ல நித்திரை வருது. அதில் அந்த உடுப்புகள் எல்லாம் வந்துட்டு வேறு பார்த்துருப்பீங்க. இப்போ வேறு ஒரு உடுப்பு நிற்கிறேன். உண்மைக்கு வந்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்ட்ரோ மட்டும்தான் நாளைக்கு எடுப்போம்னு யோசிக்கிறேன். ஓகே, இந்த வீடியோ வந்துட்டு எப்படின்னு சொல்லி மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. மற்ற அந்த காப்பிரைட் பிரச்சனை வரலாம். வரலால வந்துட்டு பாட்டுல கொஞ்சம் வட்டி வட்டி தான் வந்து நான் போடக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியே போட்டோம்னு சொன்னால் எங்கள் சேனலே வந்து இல்லாமல் போயிடும். அந்த வகையில் நார்மலாக தான் வந்து போட்டிருக்கோம். இந்த வீடியோ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உண்மைக்கு வந்து அண்ணா அன்னைக்குமே வந்து ஒரு வாழ்த்துக்களை வந்து எல்லாருமே தெரிவித்துக் கொள்ளுங்க. அந்த நேற்றைய வீடியோலேயே கூட வந்து ஒரு ஆள் சொல் கமெண்ட் பண்ணியிருந்தேன். என்னன்னு சொன்னால், உங்களுக்கு வேறு அண்ணா இல்லையா மச்சானோன்னு ஒரு முறை சொல்லியிருந்தேன். அத்தானோ அத்தானோ மச்சானோ விளங்கையில் அது முறைன்னு சொன்னால் எனக்கு வழி அது விளங்கையில் என்னென்று. சரி, ஓகே, துறைச்சி வந்து இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எப்படி உங்களோட கருத்துக்களை வந்து தெரிவிங்க. இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கொள்வோம். எங்கள் சேனலுக்கான பெஸ்ட் டைம் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் பெல் பண்ண சொன்னால் நாங்கள் போடக்கூடிய வீடியோ எல்லாம் வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வரும்.
சொல்லிட்டீங்க.
இது வந்து வீடியோ முடிச்சுக்கொள்வோம். பாய்.